கவிதை புரிஞ்சவங்க நல்லா கை தட்டுவாங்க. என்னங்க இது, கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை விடுற ரேஞ்சுக்கு என்ன கொண்டு வந்துட்டீங்க? எல்லாருக்கும் மருந்து வாங்குகிற போது எறும்புக்கு மருந்து என்ற உடனே குழந்தையினுடைய அழகான உலகம் நினைக்கிறது, அவங்க வீட்டுல இருக்கிற எறும்புக்கு உடம்பு சரியில்லை, அதனால அப்பா மருந்து வாங்குறார். ஆனா மருந்து எதற்கு? எறும்பை கொல்லுவதற்கு. வண்ணதாசன் கவிதையை முடிக்கிறார். நானும் கேட்கவில்லை, அவரும் கொடுக்கவில்லை. மருந்து கடைக்காரர் இதை கேட்டுக்கு தானே இருக்காரு. அவரும் எறும்பு மருந்தை கொடுக்கல, இவரும் எறும்பு மருந்து கொடுங்கன்னு திரும்ப கேட்கல. திரும்பி வரும் வழியில் நினைத்தேன், கடவுள் ஏன் இந்த உலகத்தை குழந்தைகள் வசம் ஒப்படைக்க கூடாது என்று சொல்லி கவிதையை முடிக்கிறார். இஸ்ரேலிலே இருக்கிற குழந்தைகளும் காசாவிலே இருக்கிற குழந்தைகளும் சேர்ந்து முடிவு செய்திருந்தால் இந்த சண்டை எப்போதும் நின்றிருக்கும். வளர வளர நம்முடைய மனத்தில் படுகின்ற நம்முடைய ஈகோ எந்த சண்டைகளையும் சமாதானம் என்ற ரேஞ்சுக்கு எடுத்து போக முடியாதபடி செய்கிறது. இவன் மனுஷனுக்கும் மனுஷனுக்கும் தானடா சண்டை போடுறான்னா, மனுஷன் இயற்கையோட போய் சண்டை போடுறான். இவனை விட பைத்தியக்காரன் இருக்கவே முடியாது. எது ஜெயிக்கணும் உனக்கு தெரியலையாடா? நீ 500 மரத்தை வெட்டுற, நீ நினைக்கிற நீ மரத்தை ஜெயிச்சிட்டேன்னு. நீ உன்னுடைய சந்ததிக்கு கிடைக்க வேண்டிய நீரை குறைத்து விட்டாய் என்பது மரத்துக்கு தெரியும். அவங்க அழகா ஒரு கதை சொன்னாங்க, டோடோ பறவையை பற்றி சொன்னாங்கல்ல, கேட்டீங்களா இல்லையா? கொழு கொழுன்னு இருக்கிற டோடோ பறவைய கொன்னு கொன்னு தின்னாங்களாம். கடைசியில பார்த்தா அந்த பகுதியில வர்ற ஒரு தாவரம் அதற்கு பிறகு வளரவில்லை. இயற்கை ஒன்றோடு ஒன்று இணைந்தது. இதை புரிந்து கொள்ளாத ஒரே உயிரினம் மனிதன் மாத்திரம்தான். இதை பற்றி ஜெயமோகன் அருமையான ஒரு கதை எழுதியிருக்கிறார். சுருக்கமா சொல்றேன் அந்த கதையை. ஏன்னா புத்தக திருவிழாவுக்கு பேச வந்துவிட்டு எழுத்தாளர்களினுடைய கதைகளை சொல்லாமல் நாங்கள் வேறு எதை சொல்லுவது? ஜெயமோகன் அருமையான ஒரு கதை எழுதியிருக்கிறார். ஒரு பயங்கரமான சயின்டிஸ்ட், அவரோட மனைவியும் சயின்டிஸ்ட், அந்த அவருடைய அப்பாவும் சயின்டிஸ்ட். அப்பாவும் மகனும் எதை பற்றி ஆராய்ச்சி செய்கிறார்கள் என்றால் பேர்ட் மைக்ரேஷன், பறவைகள் வலசை போவதுன்னு சொல்லுவாங்கல்ல, நீண்ட தூரம் பறந்து வருகின்றன பறவைகள். நம்ம படிச்சிருக்கீங்களாம்மா? எல்லாருமே முறைச்சு பாக்குறீங்க பிள்ளைங்கள. யாராவது கூப்பிட்டு உட்காந்து வச்சுட்டாங்களா வலுக்கட்டாயமா?
ஒரு சிரிப்பை காணுமே முகத்துல. இந்த ஆண்டி என்னைக்கு முடிச்சு நாங்க எப்ப பஜ்ஜிய சாப்பிட்டு அந்த ரேஞ்சில் இருக்கு. பரவாயில்ல, வந்து சேர்ந்துருவாங்க அப்புறமா. பேர்ட் மைக்ரேஷன் பத்தி ஆராய்ச்சி செய்கிறார் மகன். அவருக்கு முக்கியமான கேள்வி என்னன்னா, பறவைகள் ஏன் இவ்வளவு தூரம் பறக்கிறது? அதை முட்டையிட்டு குஞ்சு பொறிப்பது ஏன் உங்க வீட்டுக்கு பக்கத்திலே செய்யுமா? அதை நீ இருக்கிற மரத்துக்கு பக்கத்திலே நீ முட்டையிட்டு குஞ்சு பொறிக்க மாட்டியா? நீ எதுக்காக 10,000 கிலோமீட்டர் பறந்து வருதுங்க? ஆர்டிக் டர்ன்னு ஒரு பேர்டு இருக்கு. வட துருவத்திலிருந்து தென் துருவம் மாத்திரம் பறந்து வருது. சயின்டிஸ்டுக்கு புரியவே இல்லை, எதுக்காகடா இவ்வளவு தூரம் வரீங்க? ஓ, நீ இருக்கிற இடத்துக்கு பக்கத்திலே செய்ய மாட்டே. இதற்கான கேள்வி இன்றைக்கு கூட விஞ்ஞானிகளுக்கு தெரியவில்லை, ஏன் அவ்வளவு தூரம் பறந்து வருதுன்னு தெரியல. அதை விட பெரிய கேள்வி என்னன்னா, பாதையே மாறாம வருதுங்க. நம்ம ஆளு கூகுள் மேப் வச்சுக்கிட்டே அந்த அம்மா வடக்குல திரும்ப சொன்னா தெற்குல திரும்புறோம். ஆனா கூகுள் மேப் அம்மா நல்ல அம்மா, திட்டவே திட்டாது, சொல்லிக்கிட்டே இருக்கும், take a U turn now, take a U turn now, take. இவன் நேர போவான். அது திட்டுது அவனை, அறிவு இருக்கா? நான் வந்து சொல்றேன்ல, you turn எடுன்னு சொல்றேனே நானு, உனக்கு மண்டையில ஏதாவது இருக்கு, அது கேக்குதா? இல்லை. Go for another 5.5 kilometers and then take a U-turn. இதுவே வீட்டம்மா இருந்தா என்னென்ன திட்டிருக்கும். நான் தான் சொல்றேன்ல திரும்புன்னு. ஒருத்தர் பேச்சை கேட்கறது உன் தலைமுறையிலேயே யாருக்கு இல்லை, உன் குடும்பத்திலே யாரும் கேட்க மாட்டாங்க. உங்க அப்பா அம்மா உன்னை சரியா வளர்த்துருந்தா நீ இந்த மாதிரி இருந்திருப்பியா? பரம்பரையே மானக்கேடு உண்டாக்கும். ஆனா கூகுள் அக்கா யாரையுமே திட்டாது, நல்ல அக்கா அது. கூகுள் மேப் அக்கா நல்ல அக்கா. இப்ப இந்த பறவைகளுக்கு என்ன கூகுள் மேப் இருக்கு சார்? ஒரு போர்டு இருக்கா? கடலுக்கு மேல பறக்குது சார். ஒரு மேப் இருக்கா? ஒரு போர்டு இருக்கா? என்ன சார் இருக்கு? 10,000 கிலோமீட்டர் பறக்கிற ஒரு டைரக்ஷன் கிடையாது. So this question is always puzzle the scientist. எப்படி வழியை கண்டுபிடிக்கிறாங்க? இந்த பையன் அதை பத்தி தான் ஆராய்ச்சி பண்றாரு. பையனுக்கு ஒரு மனைவி இருக்காங்க. அந்த அம்மா அதை விட தீவிரமா ஆராய்ச்சி எதை பற்றி என்றால் மீன்களை பற்றி ஆராய்ச்சி செய்கிறவர்கள். நல்ல குடும்பம், ஏன்னா கணவன் மனைவி சந்திச்சுக்கவே முடியாது, அந்த குடும்பம் நல்ல குடும்பமா இருக்கும். இவர் பேர்ட்ஸை பத்தி ஆராய்ச்சி பண்றதுனால இவர் வேற ஒரு இடத்துல இருக்கார். அந்த அம்மா ஃபிஷ்ஷை பத்தி ஆராய்ச்சி பண்றதுனால கடல் ஓர பகுதிகளில் தான் அந்த அம்மா இருக்கும். சந்திச்சுக்கவே மாட்டாங்க, எப்போவாவது ஒவ்வொரு தடவை சந்திச்சுப்பாங்க. இந்த பையன் சொல்றான், அப்பா நான் கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா, இந்த பேர்ட்ஸ் வந்து டைரக்ஷன் எப்படி தெரியுமா கண்டுபிடிக்குது? மனித கண்கள் அதுக்கு இல்லை, but there are invisible infrared ray fields in the atmosphere. Infrared கதிர்களினால் உருவாக்கப்பட்ட ஒரு ஃபீல்டு வந்து வாயுமண்டலத்தில் இருக்கிறது. மனித கண்களுக்கு அது தெரியாது, ஆனால் பறவைகளுக்கு அது தெரியும். இந்த இன்ஃப்ராரெட் ஃபீல்ட்ஸ்ல இருக்கிற வழியை வச்சுக்கிட்டு தான் அது இவ்வளவு தூரம் பறக்கிறது. நான் என்ன பண்ண போறேன், இதை நான் கண்டுபிடிச்சேன்றதை ப்ரூவ் பண்ணணும். இப்ப விஞ்ஞானிக்கு எது முக்கியம்? கண்டுபிடிச்சது முக்கியம் இல்லை, நீ தான் கண்டுபிடிச்சேன்னு முதல்ல ப்ரூவ் பண்ணி பேட்டன்ட் வாங்கினா தான் துட்டு தேரும்.